அண்ணா, பாஜக கடுமையா விமர்சனம் பண்றீங்க, ஆனா உங்களை தான் பாஜக பி டீம்ங்கிறாங்க, சங்கிங்கிறாங்க.
என்ன இது?
அதை பத்தி என்ன கருத்து?
இப்ப எப்படின்னா, உண்மையிலே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்ணுவான், திருடன் என்ன பண்ணுவான்னா, நம்ம இந்த திருடனை திரட்டி நம்ம எல்லாம் ஓடுவோம், நம்ம கூடவே ஓடி வந்து அதிகமா சத்தம் போடுவான், ஆ திருடன் திருடன் திருடன். அவன் தான் திருடன். எவன் உண்மையான சங்கியோ, அவன் எவனெல்லாம் சங்கியோ அவனெல்லாம் பேசி முன்னாடியே கத்திடுறது. நான் தான் தினம் மோடி என் வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க, புதுமனை புகுவிழாக்கு வாங்க, காது குத்துக்கு வாங்க, நான் தானே கூப்பிட்டு இருக்கேன். பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலம் கூட நலத்திட்டத்தை பிரதமர் போய் தொடங்கி வைக்கல. நீங்க தான் கூப்பிடுறீங்க, நலத்திட்டத்துக்கு கூப்பிடுறீங்க. இப்படித்தான் பினராயி விஜயனும் அம்மா மம்தா பானர்ஜியும் செய்யறாங்கல்ல. எதுக்கு சொல்லுங்க? நீங்க இங்கிருந்து ஏறி போய் நன்றி சொல்லிட்டு வந்தது நானா இல்லை எப்படி? அது கோவிச்சுக்கிறீங்க, கோவம் வேற வருது. பக்கத்துல 3 மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு, ரொம்ப நன்றிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு கோவிச்சுக்கிறீங்க, என்ன இப்படிலாம் பேசுறீங்க. நான் காவடி தூக்கவனா, நான் கருணாநிதி மகன், அதுதானே பயமாவே இருக்கு. ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி தூக்குன காவடியே இன்னும் இறக்கல நாங்க. அது ஏதோ ஒண்ணு சேராள.
ஆனா தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறையில வந்து முரண்பாடு நிறைய இருக்கு. அந்த சிஇஓ தேர்ந்தெடுக்கிறோம், இன்னும் வந்து லேப்டாப் கொடுக்கல, அது போக நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அது ரிசைன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஹேஷ்டேக் ட்விட்டர் ஆச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த துறையில இருக்க அமைச்சர்?
அரசு இப்போ எல்லா துறைகள்லையுமே சிக்கல் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு இளைஞன் முதன் முதலா வந்திருக்கிறாரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல அந்த துறையை எப்படி நிர்வகிக்கணுங்கிறது ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். இப்பதான் ஒரு ஆண்டுக்கு மேல ஆயிருக்கு, 1.25 ஆண்டு 1.5 ஆண்டுகள் ஆக போகுது. பொறுத்திருந்து பார்க்கணும். அவர் கற்றுக்கிட்டு நல்ல அனுபவம் உள்ள ஒரு அமைச்சராக செயல்படணும். இளைஞர் அவர் ஆர்வமாக செயல்படணும். நீங்க சொல்ற குற்றச்சாட்டை அவர் கவனத்துக்கு நான் உங்க மூலமா கொண்டு போறேன். மடிக்கணினியை கொடுங்க தம்பி, மடிக்கணினியை கொடுங்க, அதை பிரச்சனையில என்னன்னு கொஞ்சம் பாருங்க. நம்ம தம்பி தான், நல்லா செய்யக்கூடிய ஆள் தான். வேற
சார், அமைச்சர் கே நேரு வந்து ஒரு டிஎஸ்பி வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு, அது சர்ச்சையாயிருக்கு.
அண்ணா, இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு அமைச்சர்
அதை பத்தி
சொல்றாரு பாருங்க, எனக்கு பாதுகாப்பு அதிகாரி இருந்தா உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்போம், அதுக்கு மேல அவரு வந்து எங்க ஆளு, அதுக்கு மேல நாங்க சொல்ல வேண்டியது இல்லைன்றாரு.
குற்றவாளியா இருந்தாலும் விடுவிச்சிருவோம்னு சொல்லி பேசியிருக்காரு.
சரிங்க. நாங்க நல்லவர்களை குற்றவாளி ஆக்க முடியும், குற்றவாளியை நல்லவராக ஆக்க முடியும்.
அப்படிதான்.
அந்த வித்தை அவருக்கு தெரியுங்கிறாரு. ஏன்னா அவர் எங்காளுன்றார். அப்ப இவங்க என்ன கத்துக் கொடுத்துருக்காங்கிறத நீங்க தான் பார்க்கணும்.
இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு அமைச்சர் 55,000 மாற்று கட்சியில உள்ள இணைச்சிட்டாராம்.
சொந்த தம்பி கொலை வழக்க கண்டுபிடிக்க முடியல.
அவங்க ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு 5 ஓட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. கோயம்புத்தூர் அவங்க ஜெயிச்சிருவாங்க.
நீங்க நான் கூட என்ன சொல்ல நினைச்சேன், எல்லா கட்சி பேரையும் போட்டிருக்கீங்க, மறந்தாக்குல திமுக இருந்து ஒரு 5000 பேர் வந்து சேர்றாங்கன்னு கூட போட்ட போறீங்க பாருங்கன்னு கூட சொன்னேன். முதல்ல முதலமைச்சர் ஒரு கூட்டம் போடட்டும், காசு கொடுக்காம 5000 பேர் கூடுறானான்னு பாருங்க. 50,000 பேர் சேர்றாருன்னு சொல்றா. இவ்வளவு உயரத்துல இருந்துலாம் அப்படி போய் பேசக்கூடாது. எதுக்கு சேரணும்? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது 500 பேர் சேர்ந்தான்னா நம்பலாம், ஏதோ அந்த ஆட்சி பிடிக்கல போறான்ட்டு. இப்ப எதுக்கு இந்த அநியாயத்தை சகிக்க முடியாம இருக்கிறவன் எதுக்கு போறான்? ஒரு தம்பி எழுதிருக்கான், என் அலைபேசியில இருக்கு, உண்மையிலேயே இவங்க திமுகவுல விரும்பி தான் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தம்பி கேட்கிறேன், எப்படி நீ சொல்ற அப்படின்னு. வந்து சேர்ந்தவன வாழைப்பழத்தை திருடான் பாருங்க.
அங்க வாழை தொங்க விட்டுருக்குல அந்த தோரணம் முதல்வர் வருவைக்கு அதுல வாழைப்பழத்தை ஆண் பெண் எல்லாம் கொடு பிச்சுக்கிட்டு போறாங்க. அப்ப அவங்க உண்மையிலேயே உடன்பிறப்புகள் தான்.
ஆனா அந்த கூட்டத்திலேயே வந்து ஸ்டாலின் பேசுறாரு, முதல்வர் பேசுறாரு, திராவிடம்னா எல்லாருக்கும் எல்லாமும், அதான் திராவிடம்னு சொல்றாரு.
அப்படியா? இதுக்கு நான் என்ன சொல்றது? சிரிக்கிறத தவிர நான் என்ன சொல்றது? சரி, நம்புவோம் நம்புவோம்.
அண்ணா
இப்ப நமக்கு நாமே திட்டம், நமக்கு நாமேங்கிற வார்த்தை சரி. அவங்க சொல்றது நமக்கு நாமே. அது எந்த அமைச்சரா இருக்கட்டும், கட்சியில எந்த பொறுப்பா இருக்கட்டும், அவங்களுக்கு மக்களுக்கு நாமமே. அதான் அது மாதிரிதான் இது எல்லாருக்கும் எல்லாம். அது என்னன்னு தெரியணும்ல. எல்லாருக்கும் எல்லாம்னா என்ன வந்திருக்கு, என்ன கொடுக்கப்பட்டிருக்கு?
அண்ணா, ஒரு காலத்துல வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் படம் எடுத்ததே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. ராஜபக்சேவோட உறவினர்கள் உங்க படமே எடுக்கக்கூடாதுன்னு உங்க கட்சி மரத்தை நிப்பாட்டி வச்சாங்க. பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு லைக்கா இல்லாம படமே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா லைக்கா எடுக்க முடியாத படத்தை கூட ரெட் ஜெயண்ட் எடுக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அது வேற. லைக்கா வந்து அது அந்த குற்றச்சாட்டுலாம் போய் ராஜபக்சே கூட நான் தான் அதுக்கு முழுக்க தம்பி சுபாஷ்க்கு ஆதரவா இருந்து அந்த படத்தை கட்சி படத்தை வெளியே கதை தெரியும். முருகதாசும் விஜய் வந்து தமிழ் இனத்துக்கு எதிராக நிற்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அதுல உறுதியா நான் நின்று சண்டை போட்டு அதை வெளியில கொண்டு வந்தோம். இன்னைக்கு வந்து அவர் குறிப்பிடத்தக்க ஒரு பெரிய தயாரிப்பாளராக வந்திருக்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி. ரெட் ஜெயிண்ட் அப்படி அதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் விசாரிச்ச வரைக்கும் தயாரிப்பாளர்கள் எல்லாருமே நம்மகிட்ட சொல்றது அவங்க உரிய தொகையை கொடுத்து படத்தை வாங்குறாங்க. ரெண்டாவது அதுக்கு சரியான முறையான கணக்கை காட்டுறாங்க. அதுல சரியா இருக்குன்னு சொல்லும்போது அதுல வேற கருத்து நம்ம சொல்றதுக்கு இல்லை. சில படங்களை அவர் வாங்கி தம்பி உதயநிதி வாங்கி ரெட் ஜெயிண்ட் மூலமா வெளியிடுறதுனாலயே திரைக்கு வருது. இப்போ நான் வெளிப்பட சொல்றேன், அண்ணன் கமலஹாசன் அவர் நடிச்சு விக்ரம் படம் இவ்வளவு பெரிய வெற்றியை தொட்டு இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு, இவ்வளவு லாபத்தை ஈட்டியதுக்கு உதயநிதியும் ரெட் ஜெயிண்டும் ஒரு காரணம். அதான் மறுக்க முடியாது. ஏன்னா அவர் கொடுத்த அந்த என்ன சொல்றது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விதம், அவர் தொலைக்காட்சி கொடுத்த விளம்பரம், அவர் வாங்கியிருக்காருன்னு வந்த கவனம், இதெல்லாம் இருக்குது. அப்ப அதை போய் நம்ம குறை சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை.
இதே கடந்த ஆட்சியில இதுதானே பெரிய பிரச்சனையாச்சு, சினிமாவே கையில எடுத்துட்டாங்க அவங்க.
அதான் அது தெரிஞ்சுதானே நீங்க வாக்கு செலுத்துனீங்க, சகித்துக்கிறீங்க. வேற இதை குடிச்சா சாவும் தெரிஞ்சானே குடிச்சிங்க, செத்து போங்க.
இல்லை, இந்த ஆன்லைன் ரம்மியை
வேற நான் என்ன செய்யணும்?
தடை செய்யணும், சட்டம் இயற்றணும்னு சில குரல் இருந்துகிட்டு இருக்கப்ப நடிகர் சரத்குமார் வந்து அதில் நடிச்சு விளம்பரம் இதாகிட்டு இருக்கு. இதை நடிகர்
அது தவறு. நீங்க அண்ணன்ட்ட சொல்றேன், அந்த மாதிரி இது தவறான இதுல அண்ணன் சரத்குமார் போன்ற புகழ்பெற்ற நடிகர், அதுவும் சமூக நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து செய்யக்கூடாது. ஆன்லைன் ரம்மி எந்த வடிவத்துல சூது வந்தாலும் நம்ம ஏற்கக்கூடாது. நீங்க திண்ணையில உட்கார்ந்து பொழுதுபோக்கு நம்ம சித்தப்பா பெரியப்பா மாமா எல்லாம் சீட்டானது கைது பண்ணி ஜெயிலுக்கு போனது நீங்க பார்த்தீங்கல்ல. அதே இது தொலைக்காட்சியில வந்து அது எப்படி இருக்கிறது? அது அண்ணன் சரத்குமார் இல்ல, மிக புகழ்பெற்ற கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள்லாம் அதுல விளம்பரத்தை நடிக்கிறாங்க. நான் வந்து ஒரு மோட்டர் பைக் வாங்கினேன் ஆன்லைன் ரம்மி மூலமாக வென்றேன். பல பேர் மோட்டர் பைக் வந்து செத்து போயிட்டான் பரதேசி, நீங்க என்னடா அப்படி பேசிட்டு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. கருத்து கேட்கறதுங்கிறது முதல்வர் என்ன சொல்றாங்க பாருங்க, ஆன்லைன் ரம்மி வேணுமா வேணாமா? நான் மக்களின் கருத்தை தள்ளுங்க, முதல்வரின் கருத்து என்னன்னு சொல்லுங்க.
நீங்க முதல் குடிமகன்ல நீங்க சொல்லுங்க. 8 வழிச்சாலை வேணுமா வேணாமா கருத்து கேட்காதீங்க. முதல்ல நீங்க சொல்லுங்க. நீங்கள் ஒரு முடிவெடுங்க. நீங்கள் மக்களின் கருத்துக்கானவரா, மக்களின் நலனுக்கானவரா? மக்களின் கருத்துக்கு எந்த வேலையும் நீங்க செய்ய முடியாது. ஏன்னா இங்க பல கோடி மூளை இருக்கு, பல கருத்தை சொல்லும். புரியுதா? அப்ப அம்மாவா நீங்க இருக்கீங்க, வீட்டுக்கு தாயா இருக்கீங்கன்னா குழந்தை எதை வேணாலும் கேட்கும், கேட்கறதெல்லாம் கொடுத்துருவீங்களா? தாய்க்கு தெரியும் குழந்தைக்கு எதை கொடுக்கணும் எதை தடுக்கணும். தலைவனுக்கு தெரியும் நாட்டு மக்களுக்கு எதை கொடுக்கணும் எதை தடுக்கணும். அப்போ உங்க கருத்து தான் முதன்மையானது. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு கருத்து கேட்கிறீங்களா? டாஸ்மார்க் வேணுமா வேணாமா ஒரு கருத்து போடுங்க.
ஆமா, அது தொடர்பு.
எல்லாரும் வேணாம்ட்டா மூடுவீங்களா? அப்போ அதனால இந்த கருத்துங்கிறதே நமக்கு ஏற்புடையது அல்ல. வேற நன்றி. திருச்சி விண்ணூர்தி நிலையத்துல வந்து நடந்த சிக்கல் எங்க கட்சிக்கும் மதிமுகவுக்கும், அதை மதிமுக தரப்புல கொடுத்த வழக்குல வந்து அதனுடைய கட்சி பெரியவங்கெல்லாம் வந்து அதை சமரசம் செஞ்சு அவங்க அதுல இருந்து இதாகிட்டதுனால இன்னைக்கு வந்து இந்த வழக்கு நீக்கம் செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டோம். இன்னும் அந்த காவல்துறை தொடுத்த வழக்குல வந்து 19ஆம் தேதி செப்டம்பர் வந்து நேர் நிற்கிறோம். அது கீழமை நீதிமன்றத்துல. அப்ப இதான் இந்த மதிமுக அந்த வழக்கு தொடுத்த அவர்கள் வந்து அந்த மதிமுகவினர் வந்து வேலை சமரசம் செஞ்சு வெளியேறிட்டதுனால எங்களுக்கு உடனடியாக இந்த விடுதலைங்கிற தீர்ப்பு வந்திருக்கு.
ஆனா உச்சநீதிமன்ற தலைமை ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அவங்க நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க. குறிப்பா 6 மாசம் வீட்டு வாடகை கொடுக்கறது, அவங்க செக்யூரிட்டி கொடுக்கறது, சலுகை எப்படி 2 நாள் முன்னாடி அந்த சட்ட விதி திருத்தி இருக்காங்க.
இதுல நம்ம என்ன கருத்து சொல்றது, நீதிபதிகள் கடவுளாக மதிக்கப்படுறாங்க இந்த நாட்டுல. நான் மத்திய அமைச்சர் சொல்றாரு, 60 வயசுக்கு மேலான பெரியவங்களுக்கு தொடர் வண்டியில கொடுத்த சலுகையெல்லாம் நீ கொடுக்க முடியாது, 1500 கோடி இதில் இழப்பு வருதுன்றாங்க. இப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது? நாடு 100 லட்சம் கோடிக்கு மேல கடன்ல போயிட்டு இருக்கு. சலுகைங்கிறது எந்த விதத்துல வந்தாலும் அதை நாம ஏற்கலை. பொதுவாக நான் ஏற்கலை, மற்றவங்களுக்கு எப்படியோ. அது உயர்ந்த இடத்துல இருக்கிற நீதிபதிகள் அவங்களுக்கு கொடுக்கப்படுறது போது நம்ம ஒரு கருத்தை வைக்கும்போது அது விமர்சனமாக வரும், அது தேவையற்ற சிக்கலை கொண்டு வரும். அதனால சரி நம்ம சொல்லுவாங்கல்ல, ஏதோ பெரியவங்களா பார்த்து சொல்றது கேட்டுக்கிட்டு போவோம் அப்படின்னு போக வேண்டியது.
ஆனா இலவச நாளை பத்தி பேசணும்னா வெளிநாடு போயிருக்கணுமா, PhD படிச்சிருக்கணுமா, அதை பத்தி ஒரு கருத்து என்ன?
வெளிநாடு இதுக்கெல்லாம் வெளிநாடு போறது இல்லை, அறிவு இருக்கிற எவனுக்குமே தெரியும். இலவசங்களால ஒரு தேசம் வளரவே வளராது. 50 ஆண்டுகளா கொடுக்குறாங்க, எப்படி வளரும்? ஒரு அடிப்படை கேள்வி தானே. நீங்க இத்தனை ஆண்டுகள்ல சலுகை, மானியம், போனஸ், இலவசம், இதை நாளை தவிர ஏதாவது திட்டம் இருக்கா? இதுல ஏதாவது வளர்ச்சி இருக்குதா? எப்படி உழைப்பிலிருந்து வெளியேற்றி சோம்பி மக்களை, நாட்டு மக்களை இருக்க வச்சு உனக்கு ஊதியம் கொடுக்குறோன்னு சொல்றதும் இலவசம் தர்றோம்னு சொல்றதும் இது எப்படி? இது எந்த மாதிரி இந்த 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 திட்டம்? இது வந்து வாக்கை பறிக்கிறதுக்கான வெற்று கவர்ச்சி திட்டம் தானே ஒழிய. நான் அண்ணன் கேட்கறது பதில் சொல்லுங்க. நீங்க தேர்தலப்போ இவர் மாவு அரைக்கிற எந்திரம் கொடுத்தாரு, அதுதான் இன்னும் எங்க வீட்டுல அரைக்குதா? ஒரு மசாலா அரைக்கிற எந்திரம் கொடுத்தாரு. ஐயா கருணாநிதி அவர்கள் தொலைக்காட்சி கொடுத்தாங்கல்ல, அதுலதான் இன்னும் நாங்க எங்க அம்மா அப்பா எல்லாம் படம் பார்த்துருக்காங்களா? இதெல்லாம் என்ன ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் கொடுத்தீங்க, மடிக்கணினி கொடுத்தீங்க, சரிதான், மாவு அரைக்கிற அதை இயக்கிறதுக்கு மின்சாரம் கொடுத்தீங்களான்னா பதில் இல்லை. சைக்கிள் கொடுத்தமே, பை கொடுத்தமே, பை படிக்கிற புள்ள ஒரு சைக்கிள் பை வாங்கி கூட படிக்க முடியாத அளவுக்கு ஏழ்மை வறுமையில வச்சிருக்கீங்க. கல்வி கடனை தள்ளுபடி பண்ணேன்றீங்க. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க மனச்சான்றோட நீங்க பேசுங்க. கல்வி என்பது மானுட உரிமை, அறிவை வளர்க்கும் கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. இந்த கல்வியவே நான் கடன் வாங்கி படிக்கிற நிலைமைக்கு வச்சது யார்? இது மாதிரி உலகத்துல எந்த நாட்டுல இந்த கொடுமை இருக்குது? அதை வர வேண்டியது தள்ளுபடி பண்ண வேண்டியது. தள்ளுபடி பண்ற பணத்துக்கு ஒழுங்கா தரமான கல்வி எனக்கு கொடுத்திருந்தாலே போதும். அப்புறம் வேளாண் கடன் தள்ளுபடி ஒரு தடவை தள்ளுபடி செய்யறேன், அப்புறம் அடுத்த ஆட்சிக்கு வரும்போதும் தள்ளுபடி செய்யறேன். அப்ப முதல்ல கடனை தள்ளுபடி பண்ணும்போது மறுபடியும் கடனாளி ஆகுறான்ல. அப்ப இங்க என்ன கேள்வி வருது? ஏன் வேளாண் குடிமகன் கடனாளி ஆகிறான்? அதுக்கான காரணம் என்ன? அதை கண்டறிஞ்சு அதை நிவர்த்தி பண்ணி அதை நீக்கி அவனை வாழ வைக்கிறதுக்கு வழி இல்லாம மறுபடியும் கடனை தள்ளுபடி பண்றேன். அப்புறம் காப்பீடு, உயிர் காக்கிற மருத்துவத்துக்கு போனா காப்பீடு, ஏது காசு? ஐயா கருணாநிதி காப்பீடு, அம்மையார் ஜெயலலிதா காப்பீடு, உங்களுக்கு ஏது காசு? உங்க பரம்பரை சொத்து பலாயிரம் ஏக்கரை வித்துக்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்களா? இல்ல ஏது அந்த காசு? இலவசங்களில் கொடுக்கிற பணத்தை, இழக்கிற பணத்தை எப்படி ஈட்டுகிறீர்கள்ங்கிறதுக்கு பதில் இருக்கா? இது எப்படி வளர்ச்சி ஆகும்? இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையில நிலையில் இல்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பேருதான் வளர்ச்சி. அப்படி ஏதாவது திட்டம் இருக்கா? அப்படி ஒரு திட்டத்தை நோக்கி என் அரசு, என் நாடு கால் எடுத்து வைக்கிறதா? தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா கேட்கிறேன், இந்திய ஒன்றிய அரசையே கேட்கிறேன். இலவசம் கொடுக்கறது எதிர்க்கிற பாரதிய ஜனதா, நீ ஏன் வேளாண் குடிமக்களுக்கு 6000 ரூபாய் மானியம் கொடுக்குற?
அதுவும் ஒரு வித ஏமாற்று தான். வேளாண்குடி மக்களை கையேந்திர நிலைக்கு வச்சது யாரு? அப்ப அதெல்லாம் ஆளை சிந்திச்சு பார்க்கணும். இதுக்கு போய் வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்து இப்படிதான் வெளிநாட்டுல எல்லாம் இலவசம் கொடுத்துட்டு இருக்காங்களே இவங்க படிச்ச நாடுகள் எல்லாம்.
ஆனா இலவச பஸ் பாஸ் சைக்கிள் கொடுத்தனாலதான் கிராமப்புற பெண்கள்லாம் அதிகமா வந்து பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு வந்து வந்தாங்கங்கிற மாதிரியான கருத்து நிலவுது.
எந்த கல்லூரிக்கு வந்தாங்க தம்பி? நீங்க, நான் கேட்கிறேன், அண்ணன் கேட்கிறேன், ஏன் கிராமப்புறங்கள்ல இருந்து பெண்கள் தனியார் பள்ளி கல்லூரிக்கு வந்தாங்களா, அரசு பள்ளி கல்லூரிக்கு வந்தாங்களா?
அவங்க சொல்றது ரெண்டுமே சொல்றாங்க.
பேசக்கூடாது. 10,000 பள்ளி கட்டடம் வந்து இடிகிற நிலைமையில இருக்குன்னு பேட்டி கொடுத்தது நானா பள்ளி கல்வித்துறை அமைச்சர்? சொல்லுங்க. 10 மாணவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடம் நடக்குதுல்ல, ஏன் எண்ணிக்கை குறையுது? கேரளாவிலையும் டெல்லியிலையும் ஏன் எண்ணிக்கை கூடுது? ஏன்னா அவன் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து கட்டடத்தை மாத்தி தரத்தை உயர்த்தி நட்சத்திர விடுதி போல கெஜ்ரிவால் கொண்டு வந்துட்டாரு. நீங்க அதை செய்யாம, ஏன்னா தனியார் பள்ளி கல்லூரியை நடத்துறதே அரசை ஆளுகிற அமைச்சர்களா இருக்கிறீங்க. நீங்க அரசு பள்ளியின் தரம் உயர்த்திட்டா உங்களுக்கு தனியார் பள்ளியில் குவிகிற மாணவர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிரும். அப்ப உங்க வசூல் போயிடும். அதானே ஒரு தனி முதலாளியால கொடுக்க முடிகிற தரத்தை 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால கொடுக்க முடியலன்னா அரசு தன் தோல்வியை ஒத்துக்குதா? எதுக்கு அரசு? உலகத்துல அரசு நடத்துற எல்லாமே தரமா இருக்கு மற்ற நாடுகள்ல. என் நாட்டுல ஏன் தரமற்று இருக்கு?
அண்ணா, இப்ப பாஜகவை கடுமையா விமர்சிக்கிறீங்க
அது அது நீங்க அப்படி சொல்லக்கூடாதுல்ல தம்பி. இவங்க சொல்லுவாங்க நாங்க சைக்கிள் கொடுத்தோம் அதை வச்சுக்கிட்டு வர. எந்த பள்ளிக்கூடத்துக்கு வருது என் புள்ள?
அவங்க சொல்றது என்னன்னா, இது கூட கொடுக்கலன்னா யாரும் வந்து வெளில வந்திருக்க மாட்டாங்க.
அதை கூட வாங்க முடியாத நிலையில ஏன் நீ வச்ச? ஒரு சைக்கிள் என்ன விலை? அதை கூட வாங்க முடியாத நிலையில என்னை ஏன் வச்ச? என்ன ஆட்சி முறை இது? என்ன ஆட்சி முறை சொல்லுங்க. நீங்க பைக்கூடு கொடுத்தோங்கிறீங்க, என்ன இது?
அண்ணா, பாஜக கடுமையா விமர்சனம் பண்றீங்க. ஆனா உங்களை தான் பாஜக பிடிங்கிறாங்க, சங்கிங்கிறாங்க. அதை பத்தி என்ன கருத்து?
இப்ப எப்படின்னா உண்மையிலேயே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்ணுவான், திருடன் என்ன பண்ணுவான்னா, நம்ம இந்த திருடனை திரட்டி நம்ம எல்லாம் ஓடுவோம், நம்ம கூடவே ஓடி வந்து அதிகமா சத்தம் போடுவான், ஆ திருடன் திருடன் திருடன். அவன் தான் திருடன். இப்ப எவன் உண்மையான சங்கியோ, அவன் எவனெல்லாம் சங்கியோ அவனெல்லாம் பேசி முன்னாடியே கத்திடுறது. நான் தான் தினம் மோடி என் வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க, புதுமனை புகுவிழாக்கு வாங்க, காது குத்துக்கு வாங்க, நான் தானே கூப்பிட்டு இருக்கேன். பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலம் கூட நலத்திட்டத்தை பிரதமர் போய் தொடங்கி வைக்கிறார். நீங்க தான் கூப்பிடுறீங்க, நலத்திட்டத்துக்கு கூப்பிடுறீங்க. இப்படித்தான் பினராயி விஜயனும் அம்மா மம்தா பானர்ஜியும் செய்யறாங்கல்ல. எதுக்கு சொல்லுங்க நீங்க? இங்கிருந்து ஏறி போய் நன்றி சொல்லிட்டு வந்தது நானா இல்லை எப்படி? அது கோவிச்சுக்கிறீங்க, கோவம் வேற வருது. பக்கத்துல 3 மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு, ரொம்ப நன்றிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு கோவிச்சுக்கிறீங்க, என்ன இப்படிலாம் பேசுறீங்க. நான் காவடி தூக்கவனா, நான் கருணாநிதி மகன், அதுதானே பயமாவே இருக்கு. ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி தூக்குன காவடியே இன்னும் இறக்கல நாங்க. அது ஏதோ ஒண்ணு. சரி,
ஆனா தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறையில வந்து முரண்பாடு நிறைய இருக்கு. அந்த சிஇஓ தேர்ந்தெடுக்கிறோம், இன்னும் வந்து லேப்டாப் கொடுக்கல, அது போக நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அது ரிசைன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஹேஷ்டேக் ட்விட்டர் ஆச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த துறையில இருக்க அமைச்சர்?
அரசு இப்போ எல்லா துறைகள்லையுமே சிக்கல் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு இளைஞன் முதன் முதலாக வந்திருக்கிறாரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல அந்த துறையை எப்படி நிர்வகிக்கணுங்கிறது ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். இப்போதான் ஒரு ஆண்டுக்கு மேலே ஆயிருக்கு, 1.25 ஆண்டு 1.5 ஆண்டுகள் ஆக போகுது. பொறுத்திருந்து பார்க்கணும். அவர் கற்றுக்கிட்டு நல்ல அனுபவம் உள்ள ஒரு அமைச்சராக செயல்படணும். இளைஞர் அவர் ஆர்வமாக செயல்படணும். நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டை அவர் கவனத்துக்கு நான் உங்கள் மூலமாக கொண்டு போகிறேன். மடிக்கணினியை கொடுங்க தம்பி, மடிக்கணினியை கொடுங்க, அதை பிரச்சனையில என்னன்னு கொஞ்சம் பாருங்க. உங்க தம்பி தான் நல்லா செய்யக்கூடிய ஆள் தான். வேற
சார், அமைச்சர் கே நேரு வந்து ஒரு டிஎஸ்பி வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு, அது சர்ச்சையாகிருக்கு.
அண்ணா, இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு அமைச்சர்
அதை பத்தி
சொல்றாரு பாருங்க, எனக்கு பாதுகாப்பு அதிகாரி இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்போம், அதுக்கு மேல அவரு வந்து எங்க ஆளு, அதுக்கு மேல நாங்க சொல்ல வேண்டியது இல்லைன்றாரு.
குற்றவாளியா இருந்தாலும் விடுவிச்சிருவோம்னு சொல்லி பேசியிருக்காரு.
சரிங்க.
அண்ணா,
நாங்க நல்லவர்களை குற்றவாளி ஆக்க முடியும், குற்றவாளியை நல்லவராக ஆக்க முடியும். அந்த வித்தை அவருக்கு தெரியுங்கிறாரு. ஏன்னா அவர் எங்காளுங்கிறார். அப்ப இவங்க என்ன கத்துக் கொடுத்துருக்காங்கிறத நீங்க தான் பார்க்கணும்.
இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு அமைச்சர் 55,000 மாற்று கட்சியில உள்ள இணைச்சிட்டாராம்.
சொந்த தம்பி கொலை வழக்கை கண்டுபிடிக்க முடியல.
அவங்க ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு 5 ஓட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. கோயம்புத்தூர் அவங்க ஜெயிச்சிருவாங்க.
நீங்க நான் கூட என்ன சொல்ல நினைச்சேன், எல்லா கட்சி பேரையும் போட்டிருக்கீங்க, மறந்தாக்குல திமுக இருந்து ஒரு 5000 பேர் வந்து சேர்றாங்கன்னு கூட போட்ட போறீங்க பாருங்கன்னு கூட சொன்னேன். முதல்ல முதலமைச்சர் ஒரு கூட்டம் போடட்டும், காசு கொடுக்காம 5000 பேர் கூடுறானான்னு பாருங்க. 50,000 பேர் சேர்றாருன்னு சொல்றா. இவ்வளவு உயரத்துல இருந்துலாம் அப்படி போய் பேசக்கூடாது. எதுக்கு சேரணும்? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது 500 பேர் சேர்ந்தான்னா நம்பலாம், ஏதோ அந்த ஆட்சி பிடிக்கல போறான்ட்டு. இப்ப எதுக்கு இந்த அநியாயத்தை சகிக்க முடியாம இருக்கிறவன் எதுக்கு போறான்? ஒரு தம்பி எழுதிருக்கான், என் அலைபேசியில இருக்கு, உண்மையிலேயே இவங்க திமுகவுல விரும்பி தான் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தம்பி கேட்கிறேன், எப்படி நீ சொல்ற அப்படின்னு. வந்து சேர்ந்தவன வாழைப்பழத்தை திருடான் பாருங்க, அங்க வாழை தொங்க விட்டுருக்குல அந்த தோரணம் முதல்வர் வைக்க, அதுல வாழைப்பழத்தை ஆண் பெண் எல்லாம் கொடு பிச்சுக்கிட்டு போறாங்க. அப்ப உண்மையிலேயே உடன்
ஆனா அந்த கூட்டத்திலேயே வந்து ஸ்டாலின் பேசுறாரு, முதல்வர் பேசுறாரு, திராவிடம்னா எல்லாருக்கும் எல்லாமும், அதான் திராவிடம் சொல்றாரு.
அப்படியா? இதுக்கு நான் என்ன சொல்றது? சிரிக்கிறத தவிர நான் என்ன சொல்றது? சரி, நம்புவோம் நம்புவோம்.
அண்ணா
இப்ப நமக்கு நாமே திட்டம், நமக்கு நாமேங்கிற வார்த்தை சரி, அவங்க சொல்றது நமக்கு நாமே. அது எந்த அமைச்சரா இருக்கட்டும், கட்சியில எந்த பொறுப்பா இருக்கட்டும், அவங்களுக்கு மக்களுக்கு நாமமே. அதான் அது மாதிரிதான் இது எல்லாருக்கும் எல்லாம். அது என்னன்னு தெரியணும்ல. எல்லாருக்கும் எல்லாம்னா என்ன வந்திருக்கு, என்ன கொடுக்கப்பட்டிருக்கு?
ஒரு காலத்துல வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் படம் எடுத்ததே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. ராஜபக்சேவோட உறவினர்கள் உங்க படமே எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கட்சி மரத்தை நிப்பாட்டி வச்சாங்க. பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு லைக்கா இல்லாம படமே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா லைக்கா எடுக்க முடியாத படத்தை கூட ரெட் ஜெயண்ட் எடுக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அது வேற. லைக்கா வந்து அது அந்த குற்றச்சாட்டுலாம் போய் ராஜபக்சே கூட நான் தான் அதுக்கு முழுக்க தம்பி சுபாஷுக்கு ஆதரவாக இருந்து அந்த படத்தை கத்தி படத்தை வெளியே கதை தெரியும். முருகதாசும் விஜய் வந்து தமிழ் இனத்துக்கு எதிராக நிற்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அதில் உறுதியாக நான் நின்று சண்டை போட்டு அதை வெளியில கொண்டு வந்தோம். இன்னைக்கு வந்து அவர் குறிப்பிடத்தக்க ஒரு பெரிய தயாரிப்பாளராக வந்திருக்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி. ரெட் ஜெயிண்ட் அப்படி அதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் விசாரிச்ச வரைக்கும் தயாரிப்பாளர்கள் எல்லாருமே நம்மகிட்ட சொல்றது அவங்க உரிய தொகையை கொடுத்து படத்தை வாங்குறாங்க. ரெண்டாவது அதுக்கு சரியான முறையான கணக்கை காட்டுறாங்க. அதுல சரியா இருக்குன்னு சொல்லும்போது அதுல வேற கருத்து நம்ம சொல்றதுக்கு இல்லை. சில படங்களை அவர் வாங்கி தம்பி உதயநிதி வாங்கி ரெட் ஜெயிண்ட் மூலமா வெளியிடுறதுனாலயே திரைக்கு வருது. இப்போ நான் வெளிப்பட சொல்றேன், அண்ணன் கமலஹாசன் அவர் நடிச்சு விக்ரம் படம் இவ்வளவு பெரிய வெற்றியை தொட்டு இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு, இவ்வளவு லாபத்தை ஈட்டியதுக்கு உதயநிதியும் ரெட் ஜெயிண்டும் ஒரு காரணம். அதை மறுக்க முடியாது. ஏன்னா அவர் கொடுத்த அந்த என்ன சொல்றது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விதம், அவர் தொலைக்காட்சி கொடுத்த விளம்பரம், அவர் வாங்கியிருக்காருன்னு வந்த கவனம், இதெல்லாம் இருக்குது. அப்ப அதை போய் நம்ம குறை சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை.
இதே கடந்த ஆட்சியில இதுதானே பெரிய பிரச்சனையாச்சு, சினிமாவே கையில எடுத்துட்டாங்க அவங்க.
அதான் அது தெரிஞ்சுதானே நீங்க வாக்கு செலுத்துனீங்க, சைத்துக்கிறீங்க. வேற இதை குடிச்சா சாவும் தெரிஞ்சானே குடிச்சிங்க, செத்து போங்க.
இல்லை, இந்த ஆன்லைன்
வேற நான் என்ன செய்யணும்?
ரம்மியை தடை செய்யணும், சட்டம் இயற்றணும்னு சில குரல் இருந்துகிட்டு இருக்கப்ப நடிகர் சரத்குமார் வந்து அதில் நடிச்சு விளம்பரம் இதாகிட்டு இருக்கு. இதை நடிகர்
அது தவறு. நீங்க அண்ணன்ட்ட சொல்றேன், அந்த மாதிரி இது தவறான இதுல அண்ணன் சரத்குமார் போன்ற புகழ்பெற்ற நடிகர், அதுவும் சமூக நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து செய்யக்கூடாது. ஆன்லைன் ரம்மி எந்த வடிவத்துல சூது வந்தாலும் நம்ம ஏற்கக்கூடாது. நீங்க திண்ணையில உட்கார்ந்து பொழுதுபோக்கு நம்ம சித்தப்பா பெரியப்பா மாமா எல்லாம் சீட்டானது கைது பண்ணி ஜெயிலுக்கு போனவங்க பார்த்தீல்ல, அதே இது தொலைக்காட்சியில வந்து அது எப்படி இருக்கிறது? அது அண்ணன் சரத்குமார் இல்ல, மிக புகழ்பெற்ற கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள்லாம் அதுல விளம்பரத்தை நடிக்கிறாங்க. நான் வந்து ஒரு மோட்டர் பைக் வாங்கினேன், ஆன்லைன் ரம்மி மூலமாக வென்றேன். பல பேர் மோட்டர் பைக் வந்து செத்து போயிட்டான்டா பரதேசி, நீங்க என்னடா அப்படி பேசிட்டு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. கருத்து கேட்கறதுங்கிறது முதல்வர் என்ன சொல்றாங்க பாருங்க, ஆன்லைன் ரம்மி வேணுமா வேணாமா? நான் மக்களின் கருத்தை தள்ளுங்க, முதல்வரின் கருத்து என்னன்னு சொல்லுங்க. நீங்க முதல் குடிமகன்ல நீங்க சொல்லுங்க. 8 வழிச்சாலை வேணுமா வேணாமா கருத்து கேட்காதீங்க, முதல்ல நீங்க சொல்லுங்க. நீங்கள் ஒரு முடிவெடுங்க. நீங்கள் மக்களின் கருத்துக்கானவரா மக்களின் நலனுக்கானவரா? மக்களின் கருத்துக்கு எந்த வேலையும் நீங்க செய்ய முடியாது. ஏன்னா இங்க பல கோடி மூளை இருக்கு, பல கருத்தை சொல்லும். புரியுதா? அப்ப அம்மாவா நீங்க இருக்கீங்க, வீட்டுக்கு தாயா இருக்கீங்கன்னா குழந்தை எதை வேணாலும் கேட்கும், கேட்கறதெல்லாம் கொடுத்துருவீங்களா? தாய்க்கு தெரியும் குழந்தைக்கு எதை கொடுக்கணும் எதை தடுக்கணும். தலைவனுக்கு தெரியும் நாட்டு மக்களுக்கு எதை கொடுக்கணும் எதை தடுக்கணும். அப்போ உங்க கருத்து தான் முதன்மையானது. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு கருத்து கேட்கிறீங்களா? டாஸ்மார்க் வேணுமா வேணாமா ஒரு கருத்து போடுங்க.
ஆமா, அது தொடர்பு.
எல்லாரும் வேணாம்ட்டா மூடுவீங்களா? அப்போ அதனால இந்த கருத்துங்கிறதே நமக்கு ஏற்புடையது அல்ல. வேற நன்றி.